நாளை எதிர்காலம் வந்து இளைஞர் கையிலன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அதுக்கான ஸ்டெப்பு எடுக்கணும்.
சொல்கிற விஷயங்கள்லாம் எதை வந்து இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்னு பார்க்கணும்.
பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு இருந்தாரு. அதிமுக ஆட்சி நடத்தல போன தடவை.
அவர் ஃபாரின் போகிறதுனால நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சார்.
ஒப்பந்தம் போட்டதில் பாதி கம்பெனி ஓப்பன் பண்ணி நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஏன்னா வந்து இப்போ இந்தியா ஃபுல்லாகவே இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது.
நம்ம தமிழ்நாடு அந்த அளவுக்கு முதன்மையாக இருக்குது.
நீங்கள் ஒன்றுமே பண்ணல, அவர் பண்ணுறாரு, பண்ணதுக்கான அறிக்கை கொடுக்குறாரு.
அதோட இன்னும் சென்ட்ரல்லேருந்து ஃபைனான்ஸ் எதுவும் வரல.
சொல்லுகிற பல விஷயங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.
ஒருத்தர் பாசிட்டிவாக பண்ண சொல்ல ஒருத்தர் நெகட்டிவ் தானே பார்ப்பாங்க.
அது மாடு எப்படி வளர்க்கறது போகிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டைம் பாஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
எதிர்கட்சி அவங்க குறை சொல்கிறது சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ஆனால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை வந்து யாராலையும் தடுக்க முடியல, அது வளர்ந்துகிட்டே தான் இருக்குது.
குறிப்பாக திமுக அரசுக்கு கை வந்த கலை, அதை நல்லா செய்வாங்க. நல்ல விஷயம்தான். தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடு தேவை. நவீன தொழில்கள் நிறையா தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும். அதற்கான முதலீடுகள்ன்றது வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் அதை ஈர்க்கணும். அது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அடிநாதமாக அமையும் அப்படின்றதான். அந்த முறையில் அது நல்ல விஷயம்.
அவர் ஃபாரின் போகிறதுனால நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சார். நிறைய தொழில் முதலீடு இங்கே வந்தாங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும். முதலமைச்சர் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாரு சார். தொழில் முதலீடுகள் நிறைய கொண்டு வராங்க. அதர் ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம தமிழ்நாடு வந்து எல்லாத்துலேயும் முன்னணியில் இருக்குது. நம்ம சிஎம் வந்து நிறைய பண்ணுறாங்க. அது ஒர்க்கர்ஸுக்கு வந்து நிறைய பண்ணுறாங்க. முதலீடு இன்னும் அதிகமாக வந்ததுன்னா இன்னும் நிறைய சந்தோஷமாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ் நல்லா பயனடைவாங்க.
வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. நான் போன மாதம் நடந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்டதில் பாதி கம்பெனி ஓப்பன் பண்ணி நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வரவேற்கலாம்.
56,000 கோடி முதலீடு, 1 லட்சம் பேர் வேலை. 1 லட்சம் பேர் மட்டும் இல்லை, அந்த 1 லட்சம் பேர் நேரடியாக வேலை வாய்ப்பு பெறாங்கன்னா அதை சுற்றி அந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் அதோடு சேர்ந்து தான் இருக்கும். அதில் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இருக்கிற அரசு சொல்லுகிற பல விஷயங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.
போன ஆட்சி வந்து அவங்க விளம்பரத்துக்காக பண்ணது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்து அவங்க எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஓட்டில் இருந்ததுலேயே தெரிஞ்சிச்சு அவங்க ஸ்டிக்கர் அரசாங்கன்றது வெறும் விளம்பர பிரியர்கள் தான் அவங்க.
எதிர்கட்சினா ஆளுங்கட்சியை சொல்ல தான் செய்வாங்க, குறை சொல்ல தான் செய்வாங்க. நம்ம முதல்வர் நம்ம இளைஞர்களுக்காக அவங்க வெளிநாடு இது பண்ணுறாங்க. அதனால் எதிர்கட்சி அவங்க குறை சொல்கிறது சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
தமிழ்நாட்டில் வேலை இல்லாத திண்டாட்டம் நிறைய அதிகமாகிடுச்சு. அந்த வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குறதுக்கு முதல்வருடைய பயணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய உதவி ஏற்படுத்தும். எனவே அது வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். உண்மையிலேயே வந்து அது சென்னையில் நடந்த அந்த மாநாடு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். அது வந்து தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து பொறுப்பெடுத்த காலத்திலேருந்தே வந்து நல்லா தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. அது வரவேற்கக்கூடியது. அதே நேரத்தில் இப்போ மாநாடு நடத்தி அது மூலமாக இப்போ தொழிற்சங்க தொழிற்சாலைகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கக்கூடியது. அது வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை என்பது எங்ககிட்ட இருக்கு. முன்னாடி அரசாங்கம் கூட வந்து சில வெளிநாடுகள்லாம் போனாங்க. அப்போ போனவங்கெல்லாம் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா போய் இந்த பசுமாடு எல்லாம் வந்து போய் பார்த்துட்டு அது மாடு எப்படி வளர்க்கறது போகிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டைம் பாஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா போனது இது வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான இதுவும் வரல அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. இப்போ இது வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அப்படி ஒரு முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு மாநாடு நடத்தி அதுக்கப்புறம் கம்பெனியும் உடனே தொடங்கி இருக்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல விஷயம். இப்போ முதல்வர் வந்து தமிழ்நாட்டு வந்து உலக அளவில் போகிறாரு தொழிலை பெருப்பதற்காக. அது வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய வேலை வாய்ப்பு உருவாக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து இப்போ இந்தியா ஃபுல்லாகவே இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. இப்போ மோடி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பு எடுத்ததுலேருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா முழுவதுமே சரி இருக்கிற வேலையே பறி போயிடுச்சு. வேலையும் வந்து எதுவும் கிடையாது. விலைவாசி உயர்வு இது எல்லாமே போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லா தொழிலாளியும் தமிழ்நாட்டிலேருந்து வெளியே வட மாநிலம் போகிறது, வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாடு வர்றது, இப்படி பலது வந்துனே இருக்கு. மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு இருக்கிறான் தொழிலாளி வேலை வாய்ப்பு இல்லாமல். ஆனால் தமிழ்நாடு வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய தொழிலாளிக்கும் இங்கே வேலை கொடுக்குற வகையில் நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை, அரசாங்கம் வேலை வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய ஒரு முயற்சி வரவேற்கக்கூடியதுதான். இது வந்து முதல்வர் வந்து இன்னைக்கு பயணம் போயிருப்பது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு என்பதுதான் நாங்கள்லாம் கருதுறோம்.
இன்னொன்று, எதிர்கட்சி அப்படின்னு சொன்னால் எதிர்க்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் எல்லா விஷயத்தையும் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாங்கன்னு புறக்கணிச்சுட்டு போகிறதும் பொருத்தமானது இல்லை. அதை சொல்கிற விஷயங்கள்லாம் எதை வந்து இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்னு பார்க்கணும், எதை வந்து அவங்க காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாங்க அல்லது மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்றதை புறக்கணிக்க வேண்டிய விஷயங்களை புறக்கணிக்க தான். ஜனநாயகத்தில் வந்து எதிர்கட்சிகள் சொல்லுகிற எதிர் கருத்துகளுக்கு மதிப்பளிப்பதும் அதை கவனிப்பதும் அதில் இருக்கிற விஷயங்களை பார்த்து செய்வதும் குறிப்பாக திமுக அரசுக்கு கைவந்த கலை, அதை நல்லா செய்வாங்க. கலைஞர் காலத்திலையும் சரி, அதனால் அவங்க புறக்கணிச்சிட மாட்டாங்க.
முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக வந்து வெளிநாடு போகிறது ஒரு நல்ல விஷயம் தானே. வெளிநாடு சென்று வெளிநாட்டில் உள்ள தொழிலதிபர்களை இப்போ ஆயிரம் தான் ஒரு தொலைபேசியிலேயோ ஒரு கடிதங்கள் போக்குவரத்தின் மூலமாக பேசுறதுக்கு பதிலாக நேரடியாக போய் பேசும்போது பல விஷயமான ஒரு உண்மைகளை ஒரு அறிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், அவங்கள வந்து ஈர்க்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க போகிறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்கணும்.
இதில் எதிர்கட்சி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைப்பா. அவர் பண்ணுறது எல்லாமே நல்லதுக்கு தான் பண்ணுறாரு. மேக்ஸிமம் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுறாரு. ஏன்னா இது வந்து எது கெட்டு போகிற விஷயமெல்லாம் இல்லை. படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் போயிட்டு கம்பெனி நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்தாலோ இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அது நம்மளுக்கு இந்தியாவுக்கு தானே பெருமை. நம்ம நாட்டு மக்களுக்கும் நமக்கு வேலை கிடைச்சி நம்ம வாழ்வாதாரம் தானே உயர போகுது. இதில் எதிர்கட்சி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் சும்மா ஜஸ்ட் ஒரு விமர்சனம் தான். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியாது. வேலை கிடைச்சா நமக்கு நல்லது தான். நாளை எதிர்காலம் வந்து இளைஞர் கையிலுன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அதுக்கான ஸ்டெப்பு எடுக்கணும். இவர் எடுக்கிறாரு, நம்ம அதை வரவேற்கணுமே தவிர அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. அது அவங்க சொல்கிறதெல்லாம் வேஸ்ட் தான். அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் அதே மாதிரி பண்ணிட்டு நீங்கள் அது மாதிரி அறிக்கை கொடுத்தீங்கன்னா வேலை முடியுது. நீங்கள் ஒன்றுமே பண்ணல, அவர் பண்ணுறாரு, பண்ணதுக்கான அறிக்கை கொடுக்குறாரு, வேலை கிடைச்சிருக்குது, அதுக்கான ஆதாரம் இருக்குது, நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதெல்லாம் அதை அப்புறம் பேசிக்கலாம்.
கண்டிப்பா இது அது தான். ஏன்னா எதிர்கட்சிங்கிறது அவங்க வேலையே அதுதான். இது பண்றதை என்ன ஃபால் சொல்ல முடியுங்கிறது தான் அது வேலை. அவங்களோட வேலை என்னன்னா ஆளுங்கட்சி அவங்க எதிர்க்கணும், அதுதான் அவங்களோட வேலை. நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளோ பேர் இதுலேருந்து பயனடைஞ்சிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு இது நல்லது நடந்திருக்குன்னு பாருங்க. அது ஓகே, அது வரைக்கும் நல்லது தான். எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது இல்லையா? ஸோ பாசிபிலிட்டிஸ் நிறைய பேருக்கு நல்லது நடக்குதுன்னா we go with that, அவ்வளோ.
அவரே எடப்பாடி ஒன்றும் பண்ணல. நம்ம DMK முதலமைச்சர் வந்து நிறையா பண்ணுறாரு. யங்ஸ்டர்ஸுக்கு நிறையா பண்ணியிருக்காங்க, தொழில் தொடங்குறாங்க, நிறையா நிறையா இந்த சத்து ஸ்கூல்ஸ்க்குலாம் நிறையா பண்ணுறாங்க. மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதோட இன்னும் சென்ட்ரல்லேருந்து ஃபைனான்ஸ் எதுவும் வரல, அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபைனான்ஸ் வந்துன்னா இன்னும் நல்லா பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க முதலமைச்சர். நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நிச்சயமாக இது ரொம்ப நல்ல விஷயம் தான். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், நிறைய பேருக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
எக்ஸாம் எழுதி ஜாப், கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு விட இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் கிடைச்சா மக்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றது நல்ல விஷயம் தான். இது வரவேற்கத்தக்கது தான். பெரிய முயற்சி தான் இது. லாஸ்ட் டைம் பண்ணப்பவே நிறைய ப்ராஃபிட் வந்த மாதிரி நான் நியூஸில் படித்தேன். இந்த தடவையும் போயிருக்காங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வரும் அப்படின்னா நம்மளோட கரன்சி இதுவும் அதிகமாகும். பாசிபிலிட்டிஸ் நிறைய பேருக்கு இன்னும் நிறைய வேலை கிடைக்கும். ஈவன் தோ அப்ராட்லேயுமே நிறைய வேலை கிடைக்கும் மக்களுக்கு. இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம்.
சமீபத்தில் கூட பாகிஸ்தான் தொழிற்சாலை கூட துவங்கி வச்சு அதில் பல்வேறு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது கண் கூட தெரியுது. ஒரு சிலர் இது மாதிரி அவங்களுக்கு கூட இந்த அரசியல் ஒரு இது விஷயங்கள் அந்த ஏதோ போகிறதுக்கு வாரதுக்குன்னு ஏதோ பயன்படுத்துகிறாங்கன்ற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் இல்லாமல் இது மாதிரி தொழில் முதலீடு ஓரளவுக்கு மக்கள் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுறாங்க. பாராட்டு. அது நம்ம அதை வந்து பாராட்டி தான் ஆகணும்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்ததுக்கப்புறம் க்ளீனாக தெரியுதுங்க, எல்லாமே ஓப்பனாக சொல்கிறாரு. அவர் சொல்கிறது தான் வந்து செய்கிறாங்க. இந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு இல்லை, அவர் சொல்கிறது செய்கிறாரு, அவங்க அறிக்கை விடுறாங்க. அது அதே மாதிரி இப்போ 1 லட்சம் பேருக்கு வேலை கிடச்சிருக்குது. உண்மைதான். டாடா கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒசூரில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வேலை கிடச்சிருக்கு. முன்னாடியெல்லாம் இல்லையே. அவங்களுக்கு தப்பு சொல்லணும் இல்லை, அவங்க இருக்கும்போது இதெல்லாம் இல்லை. இவர் கொண்டு வந்தார், வேலை கிடைக்குது. இன்னும் கொண்டு வந்தாருன்னா வேலை கிடைக்கும். இது வந்து இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவர் பண்ணுறாருங்க, அதுதான் உண்மை. பண்ணுறாரு, பண்ணிட்டு தான் இருப்பார். பண்ணட்டும், நல்லது தான்.
இவர் பண்ணுறது நல்லா இருக்குது. ஓகேவா? நல்லது யார் பண்ணா என்ன இருக்குது? நல்லது பண்ணுறாங்க. ஒருத்தர் பாசிட்டிவாக பண்ண சொல்ல ஒருத்தர் நெகட்டிவாக தானே பார்ப்பாங்க.
இதனால் வந்து மக்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்லா வேலை வாய்ப்பு கிடைச்சா அது நல்லது தான். இதே எதிர்க்கட்சி சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம அதை பற்றி நம்ம வரி பண்ண தேவையில்ல. இதனால மக்கள் நல்லது அடைகிறாங்களா, வேலை வாய்ப்பு கிடைக்குதா, அது ஓகே.
உண்மையிலேயே தமிழ்ன்றதுல ஒரு பெருமையான விஷயமா கூட எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக தேவைப்படுதா இருக்குது. ஏன்னா இங்கே படித்த இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. வர காலகட்டத்தில் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுறது கவர்மெண்ட்டுடைய வேலை தான். அது வரவேற்கத்தக்க விஷயம் தான், ஏற்றுக்கலாம். பார்க்க போனால் ஜிடிபின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கெடுப்பு எடுப்போம் இல்லைங்களா, அது பார்க்க போனால் இந்தியா ஒட்டு மொத்தத்துலேயும் தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தான் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. வந்து மோடி அரசாங்கம் தான் வந்து இந்தியா சரி, இந்தியாவில் வந்து தமிழ்நாடு சரியில்லை, கேரளா சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்காரே தவிர, ஆனால் தமிழ்நாடுடைய வளர்ச்சியை வந்து யாராலையும் தடுக்க முடியல. அது வளர்ந்துகிட்டே தான் இருக்குது.
வந்தால் சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு வெளியே வந்து வேலை இல்லாமல் ஏதோ கிடைக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் டிகிரி ஹோல்டர் தான் இருப்பாங்க, முக்கால்வாசி பேர். இப்போ வேறு வழி இல்லை, எதனா ஒன்று பண்ணி தான் ஆகணும். Day to day life run பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். வந்தால் சந்தோஷம் தான். நிறைய நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் வேலைக்கு. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா ஏதோ ஒன்று செய்கிறாங்க, படித்த படிப்புக்கான வேலை இல்லை. இந்த மாதிரி ஏன்னா 4-5 கம்பெனி உள்ளே வந்துச்சுன்னா நல்லது தான்.
நல்லா ஆரோக்கியமான விஷயம் தான், நல்ல விஷயம் தான். எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறோம். கிடைக்கணும். கிடைச்சா நிறைய இளைஞர்கள் வேலைக்கு போக முடியும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். நல்ல விஷயம்.
அதாவது எதிர்கட்சிகளுக்கு வந்து பொதுவாக ஏதாவது சொல்லி அரசியல் பண்ணணும். முதல்ல அது அந்த அடிப்படையில் அந்த அரசியலை பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறது வந்து முதலமைச்சர் போகிறது வந்து தேவையில்லாது அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டினுடைய பிரதமர் மோடி வந்து மாசத்துல 10-20 நாள் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. அவர் எதுக்கு போறாரு? அப்போ அவர் போகிறது இந்த நாட்டுக்கு பிரயோஜனம் இல்லையா? இந்தியாவில் உலகம் ஃபுல்லாக போய் நான் வந்து இந்தியாவை வந்து வல்லரசு நாடு ஆக்க போறேன்னு சொல்லி போய் தொழிலை பெருக்கின்னு வரேன் போறேன்லாம் சொல்றாரு. அப்போ அவர் போறதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னால் இந்த முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் போவதும் பொய் அப்படின்றது தான் அவர்களுடைய வாய் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அவங்க எதிர்கட்சியில் இருக்கிறப்போ எதுவுமே பண்ணலை, அவங்க ஒன்றும் பண்ணவும் மாட்டாங்க. நம்ம சிஎம் மாரி வராது, முதலமைச்சர் மாதிரி வராது. நம்ம சிஎம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருப்பாங்க, நிறைய வேலை வாய்ப்பு கொண்டு வருவாங்க.
அது எப்படி தேவையில்லாத ஒரு விஷயமாக போகும். முதலீடுகள் ஈர்த்தா தானே பல்வேறு தொழில் வளங்கள் பெருகும். தொழில் வளங்கள் பெருகுனா தான் வேலை வாய்ப்புகளை நம்ம இங்கே கொடுக்க முடியும். வெறுமனமே நம்ம வந்து விவசாயத்துக்கு கூட விவசாய வளங்களை நெல்லை அரிசி ஆக்குறதுக்கு ஒரு தொழில் வேணுமே. அப்போ ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து தொழில்கள் இருந்தால் தான் அது இப்போ ஒவ்வொருத்தரும் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் பண்ணிட்டா அதில் வந்து ஒரு நவீன கருவிகளை பூர்த்தி அது ஒரு விவசாயத்தை பெருக்கிறதுக்கு கூட ஒரு சொல்கிறேன் இயற்கை விவசாயம் அதுன்ற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்காங்கல்ல பல்வேறு தரப்புல இருந்து. ஆனால் இது மாதிரியான அந்த முதலீடுகளை ஈர்த்தா தானே நம்ம வந்து அதை அந்த தொழில்கள் வந்து நம்ம அமுல்படுத்த முடியும். இது எப்படி ஒரு தவறான விஷயமா போகுங்கிறது நமக்கு இது சராசரி மனிதர்களுக்கு எப்படி அது தவறு இல்லை. அது எல்லாமே அரசியல் உள்நோக்கம் தானே எல்லாமே. அது எதிர்கட்சிகள் வந்து இப்போ வந்து அவங்க பண்ணால் அது வந்து நல்ல திட்டம் சொல்கிறதான் ஒவ்வொரு கட்சிக்காரங்க. அடுத்தவங்க அது செய்யும்போது அது ஒரு குறைவாக அது சொல்கிறது வழக்கம் தான். மொத்தத்தில் வந்து யாராக இருந்தாலும் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பது என்பது வரவேற்க தகுந்தது. அப்போதான் வருமானம் வரும். அது இல்லாமல் தானே ஒரு நாடே போய் கடை வாங்கிக்கிட்டு கிடக்கு. அப்போ அவங்களே கொண்டாந்து முன் வந்து தொழிலை பண்ணிட்டாங்கன்னா நம்ம கடை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈர்க்கிற முதலீட்டுகளில் இந்த மக்களுக்கு பயன்படுற மாதிரி தொழிலாளர்கள் அதிகமாக பூர்த்தி அவங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும். இதில் தான் அரசு வந்து விழிப்போட செயல்பட்டு அதை வந்து அதை பயன்படுத்துகிற விதம் தான் இருக்குது. எல்லாத்தையும் அமுல்படுத்துறதுல தான் இருக்குது. அது மாதிரி முதலீடு ஈர்க்கிறதுல வந்து அமுலாக்கி அந்த தொழிலாளர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை மக்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுல தான் அதனுடைய நெளிவு சுழிகள் தான் அந்த அதில் தான் கவனம் செலுத்துறதுல தான் அதனுடைய பயன்பாடு தெரியும்.
இல்லை, முழுக்க முழுக்க அதிமுக வந்து கடந்த காலங்களில் அவங்க வந்து ஆட்சியை வந்து மக்களுக்கான ஆட்சியை நடத்தலை. முழுக்க வந்து மோடி வந்து என்ன சொல்கிறாரோ அதை வந்து தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய ஆட்சியை தான் வந்து கடந்த எடப்பாடி 5 வருஷமாக ஆட்சி நடத்துறாருன்னா அவர் மோடியினுடைய என்ன சொல்கிறாரோ, பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு இருந்தார். அதிமுக ஆட்சி நடத்தலை. போன தடவை ஆட்சி வந்து எடப்பாடின்றது முதலமைச்சராக இருந்தாரே தவிர ஆட்சி நடத்துனதெல்லாம் பிஜேபி. அதனால் வந்து அவங்க வந்து அவங்களால செய்ய முடியல அப்படின்னு வரும்போது இந்த அரசாங்கம் ஏதோ செய்ய முயற்சிக்கும் போது அதை எதையாவது குறை சொல்லணுன்றது வராங்க. ஆனால் அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இப்போதைய முதலமைச்சர் நம்மளுடைய மாண்புமிகு முக ஸ்டாலின் அவர்கள் சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த முயற்சி முழுசா வெற்றி பெறணும் அப்படின்றது தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய அனைவருமே வந்து அதை வந்து ஒன்று சேர்ந்து அதை வந்து வரவேற்கிறதும் அதை மேலும் வந்து அதை டெவலப் பண்ணுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த ஆலோசனைகளை தான் வழங்கணுமே தவிர எடுத்ததுமே குறை சொல்வது மட்டுமே வச்சிருக்க முடியாது. காரணம் என்னன்னா தமிழ்நாடு வளரணும் அப்படின்றது தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் இருக்கு. எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய மக்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கணும், வறுமையை போக்கணும், எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், எல்லா மக்களும் வந்து சுகமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரசு எடுக்கக்கூடிய முயற்சி அதை வரவேற்கக்கூடிய வகையில் முதல்ல அதை தொடங்கி அதில் உள்ள சிறு சிறு ஏதாவது குறைகள் நிறைகள் எல்லாருக்குமே இருக்கு. பிழைகளை எப்படி நம்ம வந்து சரிப்படுத்தணுன்றதுக்கு சுட்டி காட்டக்கூடிய வகையில் சொல்லணுமே தவிர, இது தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வெளிநாட்டுக்கு சென்று தொழில் துவங்குவதற்காக முதல்வர் எடுக்கக்கூடிய முயற்சி உடனே அதை வந்து தடுக்கக்கூடிய வகையில் அதை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் கருத்து சொல்வதை நம்ம ஏற்க முடியாது. முன்னாடியும் வந்து அதே எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களும் வெளிநாடுகள்லாம் போயிட்டு வந்தாங்க. அவங்க எதுக்கு வெளிநாட்டு போயிட்டு வந்தாங்க தெரியல. போட்டோ ஷோ தான் நடந்தது. வெறும் கோட்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டு போட்டோ எடுத்து ஒரு மாடை போய் பார்த்தாங்க. தமிழ்நாடு வந்து நம்ம வந்து மாடு வளர்க்கறதுக்கு தெரியாத ஒரு மாநிலமா? அப்போ அமெரிக்காவில் போய் அமெரிக்கா மாடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு போய் பார்த்துட்டு வந்தாங்களே தவிர அந்த மாடியாவது இங்கே வளர்த்தாங்களான்னா போன அரசாங்கம் அந்த மாடை கூட வளர்க்கல. அதனால தொழிலையும் வளர்க்கல, தொழிலையும் பாதுகாக்கல. அதனால தான் அவங்கள வந்து தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிச்சாங்க. இப்போ கூட நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவங்கள முழுசா வந்து புறக்கணிச்சதுக்கு காரணமே கடந்த காலங்களில் வந்து தொழிலாளிகளுக்கு எந்த விதமான நன்மையும் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்புக்கான எந்த நன்மையும் அவர்கள் செய்யாதனால தான் இந்த அரசாங்கத்தை இன்னைக்கு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்ததை உணர்ந்து இந்த நம்மளுடைய முதல்வர் இன்றைக்கு வெளிநாட்டு சென்று தொழிலை துவங்குவதற்கான ஒரு சில முயற்சிகள் எடுக்கும் பொழுது அதை வரவேற்பது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பணியாக இருக்கும். எனவே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தில் அவங்க ஈடுபாடு இருக்கோ இல்லையோ அதெல்லாம் அவங்களோட நோக்கம் இல்லை. அவங்க அரசியல் செயல் எல்லாமே அதுதான், அரசியல் தான். அரசியலுக்காக எது வேணாலும் அது மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசத்தான் செய்வாங்க. ஆனால் அதை வந்து செயலாக்கத்துக்கு உண்மையான மக்கள் நலன்களுக்கு கொண்டு போகணும். இப்போ வந்து இந்த இதுகள்லாம் நம்ம மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். இந்த மகளிருக்கு உதவித்தொகை, மாணவர்களுக்கு உதவித்தொகை, பேருந்துகளில் வந்து டிக்கெட் இல்லா பயணம், அது இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் வந்து இந்த ஆட்சியாளர் வந்து இதெல்லாம் இவர் வந்து தேர்தல் அறிக்கை சொன்னாங்களான்னு தெரியல, ஆனால் செஞ்சாங்க, பரவாயில்ல, பாராட்டணும். அதனால் அது மாதிரி விஷயங்கள் நம்ம பாராட்டித்தானே ஆகணும். இதற்கெல்லாம் நிதி நம்ம ஆதாரங்களை திரட்டணுமா, முதலீடுகளை ஈர்க்கத்தானே வேணும். அந்த முதலீடு ஈர்க்கிறது எப்படி நம்ம தவறுன்னு சொல்ல முடியும்? அது வந்து தவறுன்னு சொல்றது போகிறது வர வெளிநாட்டு முதலீடு ஈர்க்காம என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே எல்லாம் அதான் முதலீடுகளை ஈர்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். அதுக்காண்டி வெளிநாடு முதலீடு இல்லாமல் இங்கே உள்ள முதலீடுகளை வந்து மத்திய அரசு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தெரியல நிதி விஷயங்கள்ல. இப்போ அதனால அந்த இப்போ பாருங்க, ரயில்வே துறை, ரயில்வே இது கூட மானிக்க அந்த திட்டங்களுக்கு கூட என்னமோ 1000 ரூபாயெல்லாம் ஒதுக்கி இருக்கிறதா பத்திரிகையில் செய்திகள்லாம் வருது. அது மாதிரி இது தமிழ்நாடு ரயில் திட்டங்களையும் சரி வேறு பல்வேறு திட்டங்களையும் அனைத்து விதமான விஷயங்களையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டு முதலீடு தான் ஈர்க்க முடியும். முதலீடு இருக்க பணம் இருக்கிறவங்ககிட்ட தான் போய் கேட்க முடியும், வாங்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற முதலீட்டாளர்கள்லாம் அவங்கவுங்க அவங்களுக்கு தகுந்த சக்திக்கு தகுந்த தொழில்கள் தொடங்கி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் பத்தாத போதாத ஒரு விஷயத்துக்கு தான் வெளிநாட்டில் அவங்க முதலீடுக்கு செய்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து இது வந்து வெளிநாட்டில் போய் முதலீடு திரட்டுவது தவறுங்கிறது வந்து என்ன விதமான பார்வைன்னு நமக்கு நம்மள மாதிரி ஆள்களுக்கு தெரியல. முதலீடு கொண்டு வந்து கொடுத்து கடை வாங்குறான், உலக வங்கியில் கடை வாங்குது, இந்தியாவே போய் உலக வங்கியில் கடை வாங்கி தான் முதலீடு கொண்டு வந்து நாட்டு நலத்திட்டங்களை பண்ணுறாங்க. இவங்க கடனாக வாங்கலை, அவங்கள கொண்டு வந்து இங்கே தொழில் தொடங்குங்க, தொழில் வளர்ச்சி மேம்படுத்தி எங்கள் தொழிலை எங்கள் மக்களுக்கு ஒரு 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும், அதன் மூலம் பொருளாதாரம் மேம்படட்டும் நினைக்கிறது வந்து ஒரு தவறுன்னு சொன்னால் அது நம்ம எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கிறது நமக்கு தெரியும். அதை செய்கிற விஷயங்கள் வந்து செயல்பாட்டுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கணும்.
இது கண்கூட ஒன்று தெரியுது. இந்த பாகிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நிறையா பேர் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். நமக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரிஞ்சது. அது சொல்கிறேன். முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணம் முதலீடு ஈர்க்கிறதுக்காக போறாரு, வரவேற்க தகுந்தது தானே. வரவேற்க தகுந்ததும் போற்றத்தக்கூடியது ஒன்று, வாழ்த்து தெரிவிச்சுக்கிற வேண்டிய விஷயம். வெளிநாட்டிலேருந்து முதலீடை கொண்டாந்து இங்கே சேர்க்குறாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுனாங்க. திரைக்கடல் ஓடி 8 திசைக்கும் செல்க, நிதியை கொண்டு வந்து இங்கே சேர்க்கின்றாங்க. அது மாதிரி போகிறாரு, பல நாடுகளுக்கு போய் நிதிகளை கொண்டாந்து திரட்டி தமிழக மக்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. தமிழ்நாடு தொழிலாளர்களும் விவசாய மக்களும் பலனடையணும்னு செய்கிறாங்க. இது எப்படி தவறாக இருக்க முடியும்? இது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தொழில் செய்யறதுக்கான அனைத்து வசதிகளையும் இந்த அரசாங்கம் செய்து கொடுக்குது அப்படிங்கிறது வந்து எல்லா காலகட்டங்களையும் தமிழ்நாடு அந்த மாதிரி ஒரு பேரை வாங்கி வந்திருக்குது. இப்போ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிற மாவட்ட மாநிலங்கள்ல இருந்துலாம் இங்கே தானே வந்து வேலை செய்கிறாங்க தொழிலாளர். ஒரு நம்பிக்கையான ஒரு நம்பகத்தனமான ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறதான ஒரு இந்த மாநிலத்தினுடைய ஒரு சுய ஒரு நிலையாக இருக்கிறது. அதனால தானே அந்த இப்போ கூட ஒரு பொருளை கூட இடையில வந்து கிளப்பி விட்டாங்க. அது கூட பழிக்கல. இல்லை, இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விடுறது எல்லாரும் வந்துச்சு, வீடியோ கீடியோ எல்லாம் வந்துச்சு அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பழிக்கல, எல்லாம் அமைதி போங்க தானே இருக்குது. அதனால எல்லாம் விரும்பி வராங்க.
எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நோய் நாடி நோய் முதல் நாடி அது நடிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் தான். அப்போ அந்த செயல் அதனுடைய விளைவு அதை அனுபவபூர்வமாக பார்த்து தான் நம்ம அது என்னன்னு சொல்ல முடியும். ஒரு நோக்கத்துக்காக போகும்போதே போகிறதே தப்பு அப்படின்னு சொல்கிறது பொருத்தமானது கிடையாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி அப்படின்றது அவசியம். குறிப்பாக வந்து இப்போ நம்முடைய இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் பேசியிருக்கிறது, தென் மாவட்டங்களில் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் தொழில் குவிகிறது இருக்கிற சூழல் இருக்குது. அதை தமிழ்நாடு முழுமைக்குமான கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து தொழிலாளி மைக்ரேஷன் அப்படின்றதே ஏன் வருதுன்னு சொன்னால், திருநெல்வேலியில் படித்தது திருநெல்வேலியில் வேலை கிடச்சா அவர் மெட்ராஸுக்கு வர வேண்டியதில்லை, அல்லது உள்ள பக்கத்து ஊரில் வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் வர வேண்டியதில்லை. இப்போ தொழிலாளி இருக்கிற இடத்துல, மக்கள் இருக்கிற இடத்துல வேலை செய்வதற்கான ஸ்கில்டு ஒர்க்கர் இருக்கிற ஏரியாவை நோக்கி தொழில் நகரணும் அப்படின்னு ஒரு முறையில் இந்த அரசை பொறுத்தவரை நடவடிக்கைகள் மேற்கொண்டு இருக்காங்க. அது பல பகுதி வாரியாக கவனித்து செய்கிறாங்க. அந்த முறையில் வந்து அது ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணம் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
அது நம்ம முதல்வருக்கு தான் சாரும். அவர் ஆட்சி காலம் வந்ததுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு அந்த அளவுக்கு முதன்மையாக இருக்கிறது நம்ம முதல்வருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்.